அனைவருக்கும் வணக்கம். பொதுத் தேர்வு எழுத இருக்கக்கூடிய பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு வகுப்பு மாணவர்கள் தேர்வின் போது என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல ஒன்பதரை மணியிலிருந்து ஒன்பது முக்காலுக்குள்ளே உங்களை ஹாலுக்குள்ளே அனுப்புவாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் சரியாக பத்து மணிக்கு வினாத்தாள், அதாவது கொஷின் பேப்பர் கையில் கொடுப்பாங்க. பத்து நிமிஷம் நீங்கள் நல்லா வாசித்து பார்க்கணும். அதில் ஏதாவது உங்களுக்கு தெரிந்த வினாக்களாக இருக்கிறதா அல்லது தெரியாத வினாக்கள் எவ்வளோ வந்திருக்குது, அதை எப்படி எழுதலாம் அப்படிங்கிறத சிந்திப்பதற்காக பத்து நிமிஷம். அதில் வந்து உங்களுடைய ரோல் நம்பர் இதெல்லாம் எழுதிடணும், வேறு எதுவும் எழுதக்கூடாது. கொஸ்டின் பேப்பரில் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் விடையை குறிப்பது போன்ற செயலை செய்யக்கூடாது. அடுத்து பத்து பத்துக்கு ஆன்சர் ஷீட்டு, அதாவது விடைத்தாள் கொடுப்பாங்க. இதில் உங்களுடைய பெயர், ரோல் நம்பர் போன்ற உங்களுடைய புகைப்படம் அனைத்தும் சரியாக இருக்கிறதா, உங்களுடைய ஃபோட்டோ தான் இருக்குதா, அதில் அந்த மொத்த பக்கங்களுடைய எண்ணிக்கையும் சரியாக பிரிண்ட் ஆகிருக்குதா அப்படிங்கிறத எல்லாத்தையும் செக் செக் பண்ணி கடைசியில் கையெழுத்து போடணும். இதை இந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே முடித்து கையில் கொடுத்துடணும். அடுத்து சரியாக பத்தே காலுக்கு நீங்கள் தேர்வு எழுத தொடங்கலாம். எழுத தொடங்கும்போது இடையில ஏதாவது தவறான கேள்வியாக எழுதிட்டோம் அப்படின்னு நினச்சி அதை அடிச்சிங்கன்னா அது கீழே பக்கத்துலேயே இந்த பகுதி என்னால் அடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி எழுதிடணும். அடுத்து தொடர்ந்து ஒரு மூன்று நான்கு பக்கங்களுக்கு நீங்கள் அடித்து வச்சிங்கன்னு சொன்னால் அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு தேர்வே எழுத முடியாது. ஏன்னு சொன்னால் அந்த மாதிரி நீங்கள் அடிக்கும் பொழுது அது எப்படி எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னா, நீங்கள் வந்து மதிப்பெண் வந்து எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பரீட்சையவே நீங்கள் அவமதிக்கிற மாதிரி அது அர்த்தம். அதனால் அது வந்து ஒரு குற்றமான செயலாக கருதப்படும். அடுத்து தேர்வு முடிகிறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி எச்சரிக்கை மணி ஒலிக்கும். அதற்கு பின்னாடி கூடுதலாக ஏதாவது ஆன்சர் ஷீட்டு வாங்கியிருந்தீங்கன்னா அதை நூல் வச்சு கட்டணும். இந்த வேலையெல்லாம் முடிக்கணும். இடையில தேர்வு எழுதும் பொழுது என்னென்ன பண்ணணும்னா, வினா எண் சரியாக இடணும். எந்த ஒரு கேள்விக்கும் நம்பர் போடாமல் இருக்கக்கூடாது. அதே இதில் சரியான நம்பரை போடணும். ஒரு மதிப்பெண் கேள்வி, அதாவது ஒன் மார்க் கொஸ்டினுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நாலு ஆன்சர் இருக்கும். இதில் கேள்வி நம்பர் மட்டும் இல்லாமல் அந்த ஆன்சருக்குரிய குறியீடு அடையாளம், அதாவது ஏ ஆன்சர்னா ஏ அப்படின்னு போட்டு விடை எழுதணும். விடையை மட்டும் இல்லாமல் விடை குறியீடு என்று சொல்லக்கூடிய அந்த ஏபிசிடி அதையும் எழுதணும். அப்படி எழுதுனா மட்டும்தான் ஒன் வேர்டுக்கு வந்து மார்க். அதுக்கப்புறமா கொஸ்டின் நம்பரு எந்த சூழலிலும் போட மறக்கக்கூடாது. அப்புறமா எழுதாமல் இருக்கக்கூடிய அந்த ஆன்சர் ஷீட்டை மறந்தும் கூட கிழிச்சு கொண்டு வந்துடக்கூடாது. சில பேர் அந்த மாதிரி தப்பை பண்ணுவாங்க, செய்யக்கூடாது. அது வந்து அப்படி பண்ணால் உங்களுடைய ஆன்சர் ஷீட் வந்து செல்லாமல் போயிடும். அதுக்கப்புறமா கருப்பு அல்லது நீலம் என்று சொல்லக்கூடிய ப்ளூ மையம் மட்டும்தான் பயன்படுத்தணும். வேற எந்த ஒரு பச்சையோ சிவப்போ பயன்படுத்தக்கூடாது. இந்த முதல்ல என்ன மையம் வச்சு எழுதுறீங்களோ அதையே தொடர்ந்து எழுதணும். இடையில ஏதாவது ஒரு சூழலில் அந்த மையம் எழுத முடியாமல் போயிடுச்சு, வேற பேனா வச்சு எழுதுறீங்கன்னு சொன்னால் அடுத்து தொடர்ந்து அதையவே கடைசி வரைக்கும் எழுதணும். கொஞ்சம் ப்ளூ, அடுத்து கொஞ்சம் கருப்பு அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி எழுதிக்கிட்டு இருக்கக்கூடாது. சரி, அடுத்து ஸ்கேல், பென்சில் உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் மறக்காமல் சொந்தமாக கொண்டு போயிடணும். யார்கிட்டையும் அங்கே உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. அது சரியான முறை இல்லை, அனுமதிக்க மாட்டாங்க பெரும்பாலும். அடுத்து காலையில் பரீட்சை தொடங்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே அந்த எக்ஸாம் சென்டருக்கு வந்துடுறது நல்லது. அதாவது பத்து மணிக்கு தேர்வு தொடங்குதுன்னா ஒன்பது மணிக்கெல்லாம் அந்த பரீட்சை மையத்துக்கு வந்துடுறது நல்லது. எதுக்காகன்னு சொன்னால் வீண் பதட்டத்தை தவிர்க்கலாம். தேவையில்லாத பதட்டம் வந்து அன்னைக்கு அந்த பரீட்சையும் கூட சரியில்லாமல் எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பதட்டம் இல்லாமல் நிதானமாக பரீட்சை எழுதணும்னா சீக்கிரமாக வர்றது நல்லது. பரீட்சை நேரம் வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலமாக இருக்கிறதுனால குளிர்பானங்களை அருந்துங்க. அதுவும் குளிர்பானங்கள்னு சொன்ன உடனே கூல்ட்ரிங்க்ஸு நம்ம கடையில் வாங்கி குடிக்க வேண்டாம். இளநீர் போன்ற குளிர்ச்சியான பொருட்களை குடிக்கிறது நல்லது.
வேறு தேவையற்ற எந்த பொருளையும் சாப்பிட்டு வயிற்றை கெடுத்துக்கிறதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம். காரமான எதையும் சாப்பிட வேண்டாம். உடலுக்கு தீங்கிழைக்கக்கூடிய எதையும் சாப்பிட வேண்டாம். இரவு ரொம்ப நேரம் கண்முழிச்சு படிக்கிறதோ அல்லது குறிப்பாக செல்ஃபோனை நோண்டிக்கிட்டு இருக்கிறதோ வேண்டாம். ரொம்ப ரொம்ப ஒரு தேவையில்லாத விஷயம் செல்ஃபோனை நோண்டுறதெல்லாம். அதுவும் இந்த நேரங்களில் பரீட்சை சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் வந்தால் மட்டும் செல்ஃபோனை கொஞ்சம் பயன்படுத்திக்கலாம், மற்றபடி தேவையில்லை. அடுத்து முக்கியமாக பரீட்சை நேரத்தில் எந்த ஒரு தேவையில்லாத விஷயங்களையும் செய்ய வேண்டாம். இதனால் நம்மளுடைய மார்க்கு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு சொன்னால் நமக்கு இது முக்கியமான ஒரு தருணம். இது ஒரு முறை மார்க் குறைஞ்சிருச்சுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் ஒன்றுமே செய்ய முடியாது. அதுதான் வாழ்நாள் முழுக்க நம்முடைய மார்க்கு. அதனால் எந்த ஒரு இடையூறுகளும் இல்லாமல் சிறப்பாக தேர்வினை எழுதி முடித்து அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.